மத்திய அரசை கடுமையாக தாக்கி பேசிய தமிழக முதல்வர் stalin அவர்கள், புதிய கல்விக் கொள்கையை ஏற்றால்தான் தமிழகத்துக்கு நிதி வழங்கப்படும் என்று கூறுவது ஏற்புடையதல்ல. நீங்கள் எவ்வளவு நிதி கொடுத்தாலும் மும்மொழிக் கொள்கையை ஏற்க மாட்டோம் என்று முதலமைச்சர் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கின்றார். சமீபத்தில் மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானின் கருத்து தமிழ்நாடு அரசியலில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. புதிய கல்விக் கொள்கையை ஏற்றால்தான் தமிழகத்துக்கு நிதி வழங்கப்படும் என்று தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து தமிழக முதல்வர் stalin அவர்கள், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், தவெக தலைவர் விஜய் அவர்கள் என அனைத்து தமிழக அரசியல் தலைவர்களும் கடும் கண்டனத்தை பதிவு செய்தனர். புதிய கல்விக் கொள்கை இந்தியை திணிக்கிறது, குலக்கல்வியை ஆதரிக்கிறது, மூன்றாம், ஐந்தாம், எட்டாம் வகுப்புகளுக்கு பொதுத் தேர்வை நடத்த கட்டாயப்படுத்தப்படுகிறது, தொழிற்கல்விக்கு வழிகாட்டுகிறது உள்ளிட்ட விமர்சனங்களை முன்வைத்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளும் கடும் எதிர்ப்புகளை தெரிவித்து வருகின்றன. இந்நிலையில் சென்னை கொளத்தூரில் ஒரு திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய தமிழக முதல்வர் stalin அவர்கள், தமிழ்நாட்டில் இருமொழிக் கொள்கைதான் தொடரும் என்று திட்டவட்டமாக கூறினார். எவ்வளவு நிதி கொடுத்தாலும் மும்மொழிக் கொள்கையை ஏற்க மாட்டோம் என்று உறுதிபட தெரிவிக்கிறேன் என்றும் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய stalin அவர்கள் தெரிவித்தார்.